Tamilan தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சந்திக்க போகிற ஒரு வந்து பிரம்ம சன்னத பாரவான் திரு விஜயகுமார் அவர்களை தான் அந்த மூப்பு சிகிச்சை மற்றும் தமிழ் ஈசன் தமிழ் எழுத்து பயிற்சி முறையை அவர்கிட்ட இதை பற்றி கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ இந்த உங்களை பற்றி கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் பண்ணுங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த மூப்பு சிகிச்சை மற்றும் ஈசன் தமிழ் வேத எழுத்து பற்றி அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க, என்ன பண்ணீங்க, உங்களை கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க.
சரிங்க சார். நான் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்என்எல் அப்புறம் டிஃபென்ஸ்க்கு வந்து எம்எஸ்எஸ் ரிசர்ச் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார் நான். அதே மாதிரி எங்களோட தலைமுறையை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நோக்கு வர்ம கலையிலையும் வர்ம கலையிலையும் சிகிச்சை 14 தலைமுறையை கொடுத்துட்டு வராங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த வர்மக்கலை நோக்கு வர்மக்கலையில் ரொம்ப ஈடுபாடு. ஏன்னா எங்கள் தாய் தந்தை முன்னோர்கள்லாம் செஞ்சனால அதில் ரொம்ப ஈடுபாடு இருந்தது. ஸோ அதில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று சாதிச்சு காட்டணும் பெரிய லெவலில் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும் பொழுது அப்போ நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா எல்லாமே எழுத்துக்கள் மூலியமாக செய்யப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். நம்மளோட உடம்பு கால் பாதத்துலேருந்து தலை உச்சி வரைக்கும் எல்லாமே வந்து எழுத்துக்களால் செய்யப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அது எந்த எழுத்துக்களால்னு கேட்டிங்கன்னா தமிழ் எழுத்துக்களால் செய்யப்பட்டது. உலகத்தில் அவங்க எந்த மூலையில் பிறந்திருந்தாலும் சரி எல்லாமே தமிழ் எழுத்துக்களால் செய்யப்பட்டது. அந்த எழுத்துக்களை வந்து சித்தர்கள் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா சித்தர்கள் தான் மெயினாக பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா 51 எழுத்தாக பிரிச்சிருக்காங்க. அந்த 51 எழுத்தில் இந்த மனிதனோட உடம்பு வந்து இயங்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த 51 எழுத்து என்ன அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சியில் ஈடுபடும் பொழுது தமிழ்நாட்டில் எங்கெங்கேயோ சுற்றி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல அதுக்கு உண்டான பதில் கரெக்டாக. அப்போ வந்து இமயமலையில் சில ஓலைச்சுவடிகள் ரெஃபர் பண்ணும்போது இமயமலையில் அதை பற்றி தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்தது. அப்போ நம்ம இமயமலை வந்து விசிட் பண்ணோம். அப்புறம் அங்கே போய் நம்ம இது டிஃபென்ஸ்க்காகவும் பிஎஸ்என்எலுக்காகவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே சில ப்ராஜெக்ட்ஸ் எனக்கு கிடச்சிது. அப்போ அங்கே ஒர்க் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணேன், அங்கே நான் போய் தேட ஆரம்பித்தேன் நான். இந்த மாதிரி 51 எழுத்துக்கள்னால் என்ன, இது தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா, அந்த எழுத்துக்களை வச்சு சிகிச்சை கொடுக்குறவங்க யாராவது இருக்காங்களான்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்கும் பொழுது அப்போ வந்து சிலரை நான் சந்தித்தேன் நான். அவங்க மூலிமா இதை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அதே மாதிரி நான் வந்து பிஎஸ்என்எலுக்கும் டிஃபென்ஸ்க்கும் வந்து சில ரிசர்ச் ப்ராஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணும் பொழுது நான் மெயினாக ஒர்க் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் ரிலேட்டடாக தான் ஒர்க் பண்ணேன் நான். அந்த சாஃப்ட்வேரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக என்னென்னா எல்லாமே letters and characters based programming தான் வரும். அது வந்து நம்ம நிமானிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த ப்ரோக்ராமிங்கில் பண்ணும்போதே நான் யோசிப்பேன் நான், இதே மாதிரி நம்ம உடம்புக்கும் ஏதாவது எழுத்துக்கள் இருக்காதா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது சித்தர்களுடைய எழுத்துக்களும் அப்புறம் நான் அதில் ஆராய்ச்சி பண்ண அந்த எழுத்துக்கள் வந்து ஒத்து போன மாதிரி நான் பார்த்தேன் நான். அப்போது எழுத்துக்களை வந்து நம்ம இன்னும் நம்ம டீப்பாக போகணும்னு சொல்லி நினைக்கும் பொழுது இமயமலையில் ஒரிஜினல் யோகிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. அவங்ககிட்ட நான் இதை வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன் நான். இதுதான் என்னோடய ஸ்டார்டிங் ஸ்டேஜுங்க.
இந்த மூப்பு சிகிச்சையில் வந்து ஏதாவது சிகிச்சை அளிக்கும் போது நோயாளிகளுக்கு கேப்சூலாக கொடுக்குறீங்களா இல்லை லேகியமாக கொடுக்குறீங்களா, இதை பற்றி கொஞ்சம் விளக்கணும்.
அதாவது சார், இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் மட்டும்தான், கேப்சூல்ஸோ மூலிகை லேகியமோ எதுவும் கிடையாது. தமிழ் எழுத்துக்கள் வந்து என்னென்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எழுத்தே அறிவித்தவனே இறைவனாவான்னாங்க. இந்த எழுத்தை வந்து எப்படி நம்ம மருந்தாக பயன்படுத்துறது அப்படிங்கிறதான் நம்ம இப்போ இந்த பயிற்சியாகவே நம்ம சொல்லி தந்துட்டுருக்கோம் நிறைய மக்களுக்கு. அது இலவசமாக தான் சொல்லி தந்துட்டுருக்கோம், யார்ட்டையும் காசுலாம் வாங்குறது கிடையாது. அந்த பயிற்சிக்கு பேர் என்னென்னா ஆதி ஒளி ஒளி ஜீவசமாதி வேதம்னு சொல்லி அந்த பயிற்சிக்கு பேர். இப்போ இந்த தமிழ் எழுத்துக்களை வந்து நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அது வந்து கற்பமாக உருவாக்க போகிறோம். அப்போ தமிழ் எழுத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஓம்காரத்தோடு இணைக்கணும். அந்த ரகசியத்தை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ தமிழ் எழுத்தை வந்து நம்ம ஓம்காரத்தோடு இணைச்சோம் அப்படின்னா அது வந்து மருந்தாக மாற ஆரம்பிச்சிடும். மருந்தாக மாற ஆரம்பிச்ச பிறகு அது வந்து நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுது நம்ம என்ன பண்ணலாம்னா அப்சர்வ் பண்ணி பார்க்கலாம். ஸோ தமிழ் எழுத்து வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு. அப்போ அந்த எழுத்துக்களை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணாங்கன்னா எல்லா சித்தர்களும் எழுதின பாடல்கள் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய சித்தர்கள் பாடல்கள் எழுதியிருக்காங்க. ஆனால் அது நிறைய பேர்த்துக்கு புரியறதே இல்லை. இன்னும் சொல்ல போனால் பெரிய பெரிய தமிழ் படித்தவங்கன்னா கூட சித்தர்களோட பாடலுக்கு என்ன பண்ண முடியலன்னா அது புரிஞ்சுட்டு அதை வந்து எப்படி செயல்முறைப்படுத்துறதுன்னு யாரும் இன்னைக்கு வரைக்கும் விளக்கம் கொடுக்கல. ஸோ அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த 51 எழுத்து பற்றி தெரியணும். ரெண்டாவது வந்து தமிழ் எழுத்துக்களை எப்படி ஓம்காரத்தோட இணைக்கிறதுன்னு தெரியணும். தமிழ் எழுத்துக்களை வந்து எப்படி ஓம்காரத்தோட இணைக்கிறது அப்படின்னு பேசுறதை பற்றி தான் சித்தர்கள் பாடல்கள் எல்லாமே பேசுது. இப்போ ஒரு உதாரணம் சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமூலர் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா 3000 வருடம் வாழ்ந்ததாக நம்மளோட ஹிஸ்ட்ரியே சொல்லுது, தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரியே சொல்லுது. திருமூலர் வந்து 3000 வருடம் வாழ்ந்தார். ஒரு பாடல் வந்து ஒரு வருடம் முழுதாக தன்னுடைய உடம்பு ஆராய்ச்சி செஞ்சு ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அந்த ஒரு பாடல் எத்தனை வரின்னு பார்த்தீங்கன்னா 4 வரி வருது. ஸோ அந்த 4 வரியில் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, 2 வரி எழுதுறதுக்கு 6 மாதம் எடுத்திருக்காரு, ஒரு வரி எழுதுறதுக்கு 3 மாதம் எடுத்திருக்காரு. அப்போ அந்த 3 மாதமாக எழுத்துக்களை, தமிழ் எழுத்துக்களை ஆராய்ச்சி பண்ணி நம்மளோட உடம்புல அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு வரி எழுதியிருக்காரு. அப்போ அந்த எழுத்துக்களை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். அந்த எழுத்தை வந்து நம்ம எப்படி ஓம்காரத்தோட இணைக்கிறதுன்னு ஒரு முறை இருக்குது, அந்த முறையில் நம்ம செய்யணும். அதே மாதிரி மௌனத்தோடு எப்படி இணைக்கிறதுங்கிறது ஒரு முறை இருக்குது, அந்த முறையோடு செய்யணும். ஸோ செய்யும் பொழுது என்ன ஆகணும்னா அது வந்து மருந்தாக வேலை செய்ய ஆரம்பிக்கும், அடுத்தது கற்பமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் முப்புவாக வேலை செய்ய ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் அமிர்தமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பல்வேறு நிலைகள் இருக்குது. ஸோ இந்த நிலைகளுக்குள்ளே அது வந்து போய் நம்மளோட உடம்புக்கு என்ன தேவையோ அது கொடுக்க ஆரம்பிக்கும்.
சார், இந்த மூப்பு சிகிச்சையில் வந்து குறைந்தபட்சம் எவ்வளோ நாட்கள் இந்த சிகிச்சையோட வந்து உடம்புல வந்து அது வேலை செய்யும், அந்த மருந்து நீங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் வந்து எவ்வளோ நாள் இருக்கும், அதை பற்றியும் கொஞ்சம் எங்களுக்கு விளக்கி சொல்லுங்கள்.
இப்போது தமிழ் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல வந்து என்னன்னா அமிர்தம் வந்து உண்டாகணும் சார். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அமிர்தத்துக்கு மேல்நிலைக்கு இருக்குது, பட் அமிர்தத்தை வந்து உண்டாகணும். இந்த அமிர்தத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மாடர்ன் சயின்ஸ் பிரகாரம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ வந்து நம்ம உடம்புல வந்து என்ன தேவை அப்படின்னா அமிர்தம் வந்து பர்ஃபெக்ட் நிலையில் சுரக்கணும். ஸோ சுரக்கிறதுக்கு வந்து நம்ம தமிழ் எழுத்துக்களை வந்து நம்ம உடம்புல வந்து எவ்வளோ கழிவுகள் தேக்கி வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் இப்போ கேள்விக்குறி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய போனது வந்தெல்லாம் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கழிவுகளை நிறைய சேர்த்து வச்சுருக்காங்க. அந்த கழிவுகளை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வெளியே எடுக்கிறதுக்கு டைம் ஆகும். கழிவுகள் இல்லாத உடம்பா இருந்தது அப்படின்னா ஒரே ஒரு தடவை வந்தாலே போதும். அந்த கழிவுகள் இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம், உடம்பு வந்து தமிழ் எழுத்துக்கள் மூலியமாக சரி பண்ணிடலாம். இந்த தமிழ் எழுத்துக்கள் மூலியமாக நம்ம சரி பண்ணும் பொழுது நமக்கு உதவி செய்ய வரக்கூடியவர் யார் அப்படின்னா ஒரு குரு ஒருத்தர் வராரு. அந்த குருவுடைய பேர் என்னன்னா மகான் காகபுஜண்டர்னு சொல்லி பேர். காகபுஜண்டரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த வழி நடத்துகிறவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 குருமார்கள் வழி நடத்துகிறாங்க இந்த தமிழ் எழுத்து சிகிச்சைக்கு. ஒருத்தர் வந்து யாக்கோபு ராமதேவர், அவர் தான் முதல்ல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் சந்திரசாமி ஐயான்னு இருக்காரு. மூணாவது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா மகான் காகபுஜண்டர்னு இருக்கார். ஸோ இந்த 3 பேருமே நமக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்கு உதவி செய்யறதுக்கு வராங்க. ஸோ அந்த தமிழ் எழுத்துக்களை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கன்னா அந்த முப்பு வடிவத்தில் உருவாக்குறோம். அப்படின்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், கற்பம் ஃபஸ்ட்டு உண்டாக்கி கற்பத்தை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா முப்பாக மாற்றுவோம். அது வந்து எதோட இணைக்கணும் அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
மூப்பு சிகிச்சை வந்து நிரந்தர தீர்வு கொடுக்குமா இல்லை தற்காலிக தீர்வா?
உப்பு சிகிச்சை நிரந்தர தீர்வு தரும். ஆனால் அதுக்கு வந்து நம்ம என்னென்னா தொடர்ந்து வரணும். தொடர்ந்து வரும்பொழுது தான் அது வந்து நம்ம நிரந்தர தீர்வு எதிர்பார்க்க முடியும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிரச்சனை வந்து ஆரம்ப நிலையில் இருக்குது அப்படின்னு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க. உடம்புல வந்து இப்போ தான் ஆரம்பித்து ஒரு 10 நாள் ஆகுது, இல்லை 20 நாள் ஆகுது, 30 நாள் ஆகுது அப்படின்னா ஒரே ஒரு தடவை வந்தாலே போதும், அந்த பிரச்சனை வந்து சரியாயிடும். ஆனால் அந்த பிரச்சனை வந்து பல வருடங்களாக இருக்குது, பல வருஷங்களாக இருக்குது, பல மாதங்களாக இருக்குது, அதுக்கு நான் நிறைய சிகிச்சை ஆல்ரெடி செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க வந்து குறைஞ்சபட்சம் 6 தடவையாவது வரணும். குறைஞ்சபட்சம் 6 தடவையாவது வரணும். 6 தடவை வந்தால் தான் நல்ல முன்னேற்றம் தெரியும். இப்போ இதில் நம்ம என்ன ஒன்று ஒன்று புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நான் உங்களை ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அவங்க உடம்புல என்ன தன்மை, என்ன மாதிரியான எழுத்துக்கள் வேலை செஞ்சிட்ருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஏன் கேட்டிங்கன்னா எழுத்துக்கள் வந்து நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். அப்போது அந்த எழுத்துக்கள் வந்து என்ன வகையான கெட்டது அவங்க உடம்புல செஞ்சிட்ருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ அவங்க உடம்புல இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் சரியாக தெரில, அவர் கண்ணாடி அணிஞ்சிட்டு இருக்காருன்னு நம்ம உதாரணத்துக்கு வச்சுக்கலாம். அப்போ கண்ணாடி அணிஞ்சிட்டு இருக்கிறது வந்து எத்தனை வருஷமாக அணிஞ்சிட்டு இருக்காரு? இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு 20 நாள் தான் யூஸ் பண்ணிட்டுருக்காரு கண்ணாடி அப்படின்னா, கண்ணாடி இல்லாமல் நம்ம ஒரே ஒரு தடவையே செஞ்சிடலாம். அந்த கண்ணுக்கு என்ன எழுத்துக்கள் வந்து அவருக்கு வந்து உதாரணத்துக்கு கிட்ட பார்வை உண்டாக்கியிருக்கு, இல்லை தூர பார்வை உண்டாக்கிருக்குன்னு பார்த்து அவருக்கு என்ன எழுத்து கொடுத்தா அந்த எழுத்து வந்து அவர் சரி பண்ணுமோ அந்த எழுத்து கொடுத்தாலே போதும், சரியாயிடும். அதுக்கு வந்து யாக்கோப் ராமதரையா நமக்கு உதவி செய்வார். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ அதே கண் பிரச்சனை வந்து பல வருஷங்களாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷமாக கண்ணாடி யூஸ் பண்ணிட்டுருக்காருன்னா ஒரே தடவை சரியாக வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா பல எழுத்துக்கள் அவருக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த எழுத்துக்கள் ஃபுல்லாக என்ன பண்ணும், கண்ணோட நரம்புகள், நாடிகள், சிரைகள், தம்னிகள் இது எல்லாத்தையும் வேலை செய்யாமல் தடுத்து நிறுத்திட்டே இருக்கும், அடைப்பு ஏற்படுத்தியிருக்கும். அப்போ அந்த அடைப்பு ஃபுல்லாக நம்ம கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணுறதுக்கு என்னென்னா ஒரு 5 தடவை இல்லை 6 தடவையாவது அவங்க வந்து நம்மளை பார்க்கணும்.
ஓம்கார சிகிச்சைனா என்ன சார்?
முப்பு, ஓம்கார முப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ரகசியம். அந்த ரகசியத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு நீண்ட நேரம் ஆகும்னு கூட வச்சுக்கலாம். பட் நம்ம சுருக்கமாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறோம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, கற்பத்தை ஃபஸ்ட்டு உண்டாக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த கற்பத்தை நம்ம எப்படி உண்டாக்குறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எழுத்தை வந்து ஓம்காரத்தோடு இணைக்கிறோம். தமிழ் எழுத்தை வந்து ஓம்காரத்தோடு இணைக்கிறோம். அது வந்து முதல் கற்பத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு முறை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூமி கற்பம்னு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத கற்பம்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பிரபஞ்ச கற்பம்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிற்சபை கற்பம் அப்படின்னு இருக்குது. அப்புறம் லோகங்களுடைய கற்பம்னு இருக்குது. இந்த 5 வகையான கற்பங்கள் இருக்குது. இந்த 5 வகையான கற்பங்களில் நம்ம ஃபஸ்ட்டு பூமி கற்பம் அவங்க உடம்புல இருக்குதான்னு நம்ம பார்க்கணும். தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்களை வச்சு அந்த பூமி கற்பம் உண்டாயிருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத கற்பம் என்ன வகையான பஞ்சபூத கற்பம் அவங்க உடம்புக்குள்ளே உண்டாயிருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் பிரபஞ்ச கற்பம் என்ன மாதிரியான பிரபஞ்ச கற்பம் உண்டாயிருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் சிற்சபை கற்பம் என்ன மாதிரியான கற்பம் உண்டாயிருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் என்னென்ன வகையான லோக கற்பங்கள் உண்டாயிருக்குன்னு பார்க்கணும். இது எல்லாமே சேர்ந்து தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன உண்டாக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க உடம்புல நோயை உண்டாக்குது, வியாதி உண்டாக்குது, பிணி உண்டாக்குது, குறைபாடு உண்டாக்குது. இது எல்லாமே இது மூலியமாக தான் உண்டாக்குது. இதெல்லாம் சித்தர்களுடைய பாடல்களில் பரிபாஷையில் எழுதப்பட்டிருக்கு. பரிபாஷைனா என்ன அப்படிங்கன்னா புரியாத பாஷை, ஆனால் தமிழ் எழுத்துக்களில் இருக்கும். அவங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருமூலருடைய திருமந்திரத்தை படிக்கிறீங்க அப்படின்னா, திருமந்திரம் அப்படிங்கிறது என்னன்னா சாவியோட பெயர், புத்தகத்தோட பெயர் கிடையாது. அப்போ அந்த திருமந்திரம்ங்கிற சாவியை முதல் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு உண்மையான சித்தர்கிட்ட நம்ம போய் வேலை செஞ்சு, உண்மையான ஒரு யோகிகிட்ட போய் வேலை செஞ்சு அந்த திருமந்திரம் சாவியோட ரகசியத்தை நம்ம பெறணும். பெற்று அந்த திருமந்திரம்ங்கிற சாவியை எழுத்துக்கள் மூலியமாக திறந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், அவர் எழுதின பாடல்கள் ஒவ்வொன்றும் புரிய ஆரம்பிக்கும். எல்லாமே எழுத்துக்களை வச்சு உருவாக்கின பாடல்கள். அப்போது அதில் வந்து ஒரு மனிதன் நோய் வந்தவனுக்கு பூமி கற்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. அதே மாதிரி பஞ்சபூத கற்பம் எப்படி இருக்குங்கிறத எழுதியிருக்காரு. பிரபஞ்ச கற்பம் எப்படி இருக்கும்னு எழுதியிருக்காரு. அதே மாதிரி சிற்சபை கற்பம் எப்படி இருக்கும்னு எழுதியிருக்காரு. லோகங்களோட கற்பம் எப்படி இருக்குன்னு எழுதியிருக்காரு. அப்போ இந்த கற்பங்களை எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா டிசேபிள் பண்ணணும். டிசேபிள் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த கற்பம் டிசேபிள் ஆக ஆக அவங்க உடம்புல வந்து நிறையா முன்னேற்றங்கள் தெரியும். இந்த முன்னேற்றம் தெரிகிறதுக்கு காரணம் என்னென்னா, ஓம்காரம் வந்து இத்தனை நாள் வந்து என்னென்னா கெடுதல் செய்யக்கூடிய எழுத்துக்கள் மூலியமாக இணைஞ்சு வேலை செஞ்சுட்டு இருந்தது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, அதே ஓம்காரத்தை வேற ஒரு ஓம்காரத்தோடு இணைச்சி நல்ல எழுத்துக்கள் நம்ம உடம்புக்கு என்னென்னலாம் நல்லது செய்யுமோ அந்த எழுத்துக்களோடு நம்ம இணைச்சிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம நமசிவாய நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நாங்கிற எழுத்தை எந்த ஓம்காரத்தோடு இணைக்கிறது, மாங்கிற எழுத்தை எந்த ஓம்காரத்தோடு இணைக்கிறது, சீங்கிற எழுத்தை எந்த ஓம்காரத்தோடு இணைக்கிறது, வாங்குற எழுத்தை எந்த ஓம்காரத்தோடு இணைக்கிறது, யாங்கிற எழுத்தை எந்த ஓம்காரத்தோடு இணைக்கிறது அப்படிங்கிறது நம்ம பண்ணுறது தான் என்ன கேட்டிங்கன்னா இந்த ஓம்காரம் உப்பு சிகிச்சைங்கிறது பேர்.
சார், இந்த நாள்பட்ட சிகிச்சை நோய்களுக்கு வந்து இந்த சிகிச்சை முறை எந்த அளவுக்கு பயனளிக்கும்?
நோய் வந்தவனுக்கு பூமி கற்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. அதே மாதிரி பஞ்சபூத கற்பம் எப்படி இருக்குங்கிறத எழுதியிருக்காரு. பிரபஞ்ச கற்பம் எப்படி இருக்கும்னு எழுதியிருக்காரு. அதே மாதிரி சிற்சபை கற்பம் எப்படி இருக்கும்னு எழுதியிருக்காரு. லோகங்களோட கற்பம் எப்படி இருக்குன்னு எழுதியிருக்காரு. அப்போ இந்த கற்பங்களை எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா டிசேபிள் பண்ணணும்.
டிசேபிள் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த கற்பம் டிசேபிள் ஆக ஆக அவங்க உடம்புல வந்து நிறையா முன்னேற்றங்கள் தெரியும். இந்த முன்னேற்றம் தெரிகிறதுக்கு காரணம் என்னென்னா, ஓம்காரம் வந்து இத்தனை நாள் வந்து என்னென்னா கெடுதல் செய்யக்கூடிய எழுத்துக்கள் மூலியமாக இணைஞ்சு வேலை செஞ்சுட்டு இருந்தது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, அதே ஓம்காரத்தை வேற ஒரு ஓம்காரத்தோடு இணைச்சி நல்ல எழுத்துக்கள் நம்ம உடம்புக்கு என்னென்னலாம் நல்லது செய்யுமோ அந்த எழுத்துக்களோடு நம்ம இணைச்சிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம நமசிவாய நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நாங்கிற எழுத்தை எந்த ஓம்காரத்தோடு இணைக்கிறது, மாங்கிற எழுத்தை எந்த ஓம்காரத்தோடு இணைக்கிறது, சீங்கிற எழுத்தை எந்த ஓம்காரத்தோடு இணைக்கிறது, வாங்குற எழுத்தை எந்த ஓம்காரத்தோடு இணைக்கிறது, யாங்கிற எழுத்தை எந்த ஓம்காரத்தோடு இணைக்கிறது அப்படிங்கிறது நம்ம பண்ணுறது தான் என்ன கேட்டிங்கன்னா இந்த ஓம்காரம் முப்பு சிகிச்சைங்கிறது பேர்.
நாள்பட்ட வியாதிகளுக்கு இந்த முப்பு சிகிச்சை வந்து பயனளிக்குமா?
அதாவது மனிதனுடைய உடம்புல தோன்றக்கூடிய எந்த நோயாக இருந்தாலும் இந்த முப்பு தமிழ் எழுத்துக்களுடைய முப்பு சிகிச்சை வந்து வேலை செய்யும். அதுக்கு வந்து நம்ம என்ன ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும்னா, நான் உங்களை ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், என்ன வகையான கற்பங்கள் உண்டாயிருக்குங்கிறது நம்ம பார்க்கணும். அப்புறம் என்ன வகையான முப்பு உண்டாயிருக்குன்னு பார்க்கணும். அந்த முப்பு எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்னா டிசேபிள் பண்ணணும். முப்பு டிசேபிள் பண்ணுறது மட்டும் இல்லாமல் என்ன வகையான அமிர்தம் அவங்க உடம்புக்குள்ளே இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்ன வகையான அமிர்தம் இருக்குதோ அந்த அமிர்தம் வந்து என்ன ஆகிட்டு இருக்குன்னா கால் பாதத்துலேருந்து தலை உச்சி வரைக்கும் போயிட்டுருக்கும். அந்த அமிர்தத்தை நம்ம என்ன பண்ணணும், முதல்ல வந்து ஸ்டாப் பண்ணணும். உற்பத்தியை நம்ம ஸ்டாப் பண்ணணும். ரெண்டாவது ஸ்டாப் பண்ண பிறகு அதை டிசேபிள் பண்ணணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஆள் மனசோடைய உதவியை நம்ம நாடுறோம். ஏன்னா ஆள் மனசுங்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கால் பாதத்துலேருந்து தலை உச்சி வரைக்கும் ஒரு மனிதனுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறான்னா அதுக்கு மெயின் காரணமே ஆள் மனசு தான். அவனுடைய ஆள் மனசு ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா அவன் வந்து என்னவா இருக்கான்னா அவன் ஆரோக்கியமாக இருக்கான்னு அர்த்தம். அவனுக்கு ஏதோ ஒரு நாள்பட்ட நோய் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஆள் மனசில் என்ன இருக்கும், அந்த நாள்பட்ட நோய்களோட பதிவுகளும் கட்டளைகளும் இருக்கும். ஏன்னா ஆள் மனசு எப்படி வேலை செய்யுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம உடம்பு வந்து வேலை செய்யும். இது நிறைய பேர்த்துக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். நான் அப்போது அந்த ஆள் மனசில் என்ன வகையான நோய் பதிவுகள் வந்திருக்கு, என்ன வகையான நோய் கட்டளைகள் வந்திருக்குங்கிறது நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டிசேபிள் பண்ணுவோம். ஒரே டைமில் டிசேபிள் பண்ண மாட்டோம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் டிசேபிள் பண்ணுவோம். ஏன்னா அது அப்போ தான் அதுக்கு உடம்பு வந்து என்ன ஆகுனா கோ பண்ணி, அதாவது இணைஞ்சு வேலை செய்யும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அப்போது அந்த உடம்பு வந்து ஆள் மனசோடு இணைந்து வேலை செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஆள் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அந்த ஆள் மனசில் இருக்கக்கூடிய பதிவுகளும் கட்டளைகளும் கரெக்டான முறையில் வேலை செய்யுதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, உங்கள் உடம்புக்குள்ளே வந்து ஒரு சின்ன காயம் உண்டாயிடுச்சு, உள்ளுக்குள்ளே, வெளியே இல்லை, உள்ளுக்குள்ளே சின்ன காயம் உண்டாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஓட்டையே உண்டாயிருக்கு. அப்போ அந்த ஓட்டையை நம்ம முழுசாக அடைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஓட்டையை சுற்றி ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், நல்ல ஒரு மருந்தோ இல்லை கற்பத்தையோ உண்டாக்கணும் தமிழ் எழுத்துக்களை வச்சு. அப்போது எந்த எழுத்துக்கள் வந்து அந்த ஓட்டையை உருவாக்கி இருக்குங்கிறது முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்ச பிறகு அப்புறமா அந்த எழுத்தை நம்ம முதல் வேலை செய்யாமல் ஆள் மனசில் போய் பதிவுகள் கட்டளைகள் இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம டிசேபிள் பண்ணி அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், அது ஃபுல்லாக டிசேபிள் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா எந்த நல்ல எழுத்துக்கள் வச்சா அந்த ஓட்டையை மறுபடியும் திரும்ப மாதிரி ஒரிஜினலாக எப்படி மூடுமோ அந்த மாதிரி மூட வைக்கணுங்கிறத நம்ம ட்ரை பண்ணணும்.
சரி, இந்த காலகட்டத்தில் ஒரு மனுஷன் வந்து நோயின்றி வாழணும்னா அவன் என்ன மாதிரி இருக்கணும், எந்த முறையை கையாளணும்?
நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறீங்கன்னா இன்றைக்கி அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ரகசியமாகவே இருக்குது. ஏன் கேட்டிங்கன்னா நிறைய பேர் நிறையா முறைகளை கையாண்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்களை மேயர்களை தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன் கேட்டிங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் தான் எல்லாமே. நீங்கள் உலகத்தில் எந்த மொழிகள் பிறந்தாலும் தமிழ் மொழிங்கிறது ஆதி மொழின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு காரணம் என்னென்னா தமிழில் வந்து என்ன அப்படின்னா நம்மளுடைய மனிதனுடைய ஒவ்வொரு அணுக்களையும் படைத்த ஒரு மொழி. அப்போ மனிதனுக்குள்ளே இருந்தக்கூடிய எழுத்துக்கள் தான் என்னன்னா தமிழ் எழுத்துக்கள் அப்படிங்கிற ஒரு மொழியாக வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா தமிழ் எழுத்தை வந்து நம்ம இப்போ யாருமே பயன்படுத்துறதில்லை. தமிழ் வார்த்தைகளை பேசுறதுக்கு மட்டும் நம்ம கம்யூனிகேஷன் பர்பஸ்க்கு மட்டும் பேசுறதுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்திட்டு விட்டுறோம். அப்போ அந்த தமிழ் எழுத்துக்களை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம முறையாக கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு நம்ம வந்து ஆரோக்கியமாக வாழக்கூடிய எழுத்துக்கள் என்னென்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி 51 எழுத்துக்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அந்த 51 எழுத்துக்கள் எப்படி வேலை செய்யுதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதில் என்னென்ன எழுத்துக்கள் நல்லது செய்யும், என்னென்ன எழுத்துக்கள் கெட்டது செய்யுங்கிறது தெரிஞ்சுக்கணும். அந்த எழுத்துக்களை நம்ம வந்து முறையாக நம்ம பின்பற்றிட்டு வரணும். அதே மாதிரி வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா எழுத்துக்கள் பற்றி நம்ம பேசும் பொழுது மந்திரம் அப்படிங்கிறது எல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா மந்திரம் தந்திரம் அதெல்லாம் இதில் கிடையவே கிடையாது. எழுத்து எப்படி பயன்படுத்துறது, எழுத்தை வந்து நம்ம எப்படி சாப்பிட்றது, எழுத்தை வந்து எப்படி நம்ம உடம்புக்குள்ளே நிற்க வைக்கிறது. ஸோ இது வந்து நம்ம அந்த முறையை வந்து நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அது வந்து ஒரு குருவுக்கு நம்ம வேலை செஞ்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அது வந்து இலவசமாக தான் சொல்லித்தரோம். ஆனால் தமிழ் எழுத்துக்களை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம உடம்புல வந்து நம்ம என்ன பண்ணலாம், பாதுகாத்து வச்சுக்கலாம், நம்ம ஆரோக்கியமாக வாழலாம்.
சார், உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரி உணவு முறையை ஒரு மனுஷன் கையாளணும்?
உணவே மருந்து, மருந்தே உணவு. இது வந்து ஒரு மிக சிறந்த ஒரு கேள்வி அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம் இன்னைக்கு. ஏங்கன்னா இன்னைக்கு உணவு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா மனிதர்கள் அவனுடைய உடம்பு எதெல்லாம் கெடுக்குமோ அந்த உணவுகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நிறைய பேர் பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு இன்னைக்கு இருக்கிற ஒரு சாபக்கேடுன்னே இங்கே வச்சுக்கலாம். அப்போது மனிதன் வந்து எந்த உணவு சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் சில உணவு முறைகள் நான் சொல்கிறேன். நான் எல்லாருமே அதை வந்து பின்பற்றி நீங்கள் பாருங்கள், ஒரு 10 நாள் நிறைய மாற்றங்கள் உங்கள் உடம்புல தெரியும். ஃபஸ்ட்டு என்ன கேட்டிங்கன்னா கருப்பு பீன்ஸ். தயவுசெய்து கருப்பு பீன்ஸை வந்து 50 கிராம் காலையில், மதியம், நைட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன என்கிட்ட சிகிச்சை வரும்பொழுது கருப்பு பீன்ஸ் ஒரு கிலோ வாங்கிட்டே வந்துடுங்க. அது நான் சில தமிழ் எழுத்துக்கள் உங்களுக்கு உட்கார வச்சே கொடுப்பேன் உங்கள் முன்னாடியே. அதுக்கு நான் சில ஃபீஸ் சார்ஜ் பண்ணுவேன், நான் இலவசங்கள்லாம் கிடையாது. ஏன்னா இது வந்து என்னோடய 31 வருஷம் ரிசர்ச் ஒர்க்குன்னு நீங்கள் வச்சுக்கலாம், 31 வருஷம் உழைப்புன்னு வச்சுக்கலாம். இப்போ நான் பேசுனது எல்லாமே என்னென்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் கிடையாது. சித்தர்கிட்ட நான் இமயமலை யோகிகிட்ட இருந்து தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். இதுக்கு வந்து எனக்கு வந்து 31 வருஷம் தேவைப்பட்டது. 31 வருஷம் கழித்து தான் இதை நான் மக்கள் முன்னாடி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் இது வந்து மக்களுக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு. அப்போ வந்து பீன்ஸ், கருப்பு பீன்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து எல்லாருமே பின்பற்றணும். ரெண்டாவது வந்து என்னென்னா பாசி பயிர்.
இது எல்லாருமே பின்பற்றலாம். அதுவும் அதே மாதிரி 3 வேளை எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். இது 2 எடுத்தாலே மனிதனுக்கு வந்து பசி தாகம் நின்றோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பசி தாகம் ரெண்டுமே நிற்கும். தண்ணியும் குடிக்கலாம், பட் தாகமும் சேர்த்து நிற்கும். தாகம் நிறைய எடுக்குது சார் அப்படிங்கிறவங்க இது 2 சாப்பிட்டு வந்தாலே தாகம் பசி தாகம் நிற்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நோய் நொடி வியாதி இல்லாமல் எந்த ஒரு மருத்துவரையும் சந்திக்காமல் நம்ம ஆரோக்கியமாக வாழக்கூடிய உணவு இது 2 உணவு நீங்கள் வச்சுக்கலாம். இதெல்லாம் தாண்டி வேறு ஏதாவது உணவு சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இட்லி அப்படிங்கிறது ஆவியில் வேக வைக்கிற உணவு. ஆவியில் வேக வைக்கிற உணவும் அந்த ஆவியில் வேக வைக்கும் பொழுது நம்ம இட்லி வேகும் பொழுது கீழே தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து நம்ம எந்த அளவுக்கு குடிக்கிறோமோ நல்லது. நிறைய வீட்டில் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தண்ணியை வந்து தூக்கி கீழே ஊற்றி தர்றாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த ஆவியில் வேக வைக்கிற தண்ணி, அது குறிப்பாக இட்லி வேக வைக்கிற தண்ணி மிக சிறந்த ஒரு மருந்து. அதை வந்து டெய்லி தயவுசெய்து என்ன பண்ணுங்க, நிறைய பேர் குடிங்க. அது வந்து நம்ம என்னன்னா நம்ம இன்றைக்கி சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது நம்ம தண்ணியில் வந்து அயன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு குறிப்பிட்ட தண்ணியே நம்ம வாங்குகிறோம். என்ன தண்ணின்னு யாராவது சொல்லுங்க பார்ப்போம். அதாவது அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறையா ஸ்போர்ட்ஸ் பீப்புளும் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அந்த தண்ணி வந்து அயன்ஸ் கண்டென்ட்ஸ் வந்து நிறையா இருந்தது. அப்போ அந்த மாதிரி அயன்ஸ் கண்டென்ட்ஸ் மாதிரி மருந்து கண்டென்ட்ஸ் நிறையா இருக்கக்கூடிய தண்ணி என்னென்னா ஆவியில் வேக வைக்கிற தண்ணி. அந்த அந்த தண்ணியை வந்து நம்ம தயவுசெய்து எல்லாருமே குடிங்க. அதே மாதிரி போனது வந்தது எல்லாமே சாப்பிடாதீங்க. குறிப்பாக நம்ம நிறையா உணவுகள் சொல்லலாம். அது வந்து நம்ம இது ஒரு சேனலுங்கிறனால நம்ம சொல்ல விருப்பப்படல. சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து நம்மளோட உணவுகளை வந்து டெய்லி கொஞ்சமாவது என்ன பண்ணிக்கோங்க, கசப்பு தோற்பு சுவை வந்து கொஞ்சமாவது வச்சுக்கோங்க. கொஞ்சமாவது கசப்பு, கொஞ்சம் தோற்பு, இது ரெண்டுமே ஈக்குவலாக சரிசமமாக வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் அளவுக்காவது நீங்கள் வச்சுக்கோங்க. 1 கிராம் கசப்பு, 1 கிராம் தோற்பு. இது வந்து டெய்லி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மருத்துவரை நீங்கள் நாடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உணவே வந்து என்ன ஆகும்னா நமக்கு வந்து மருந்தாக வேலை செய்யும். ஆனால் இதுக்கு மீறி வந்து நீங்கள் வேறு ஏதாவது சாப்பிடணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் சொன்ன உணவுகள்லாம் மீறி மத்தியான டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம், நிறைய காய்கறிகள் வச்சுக்கலாம், நிறைய கீரை வகைகள் வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஸோ இது நீங்கள் பின்பற்றுங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இரவு சாப்பிட்றதை தவிர்த்துட்டு அது வந்து மாலைக்குள்ளேயே நீங்கள் சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி நைட்டு 1 மணி 2 மணிக்கு நான் சென்னையில் சில இடத்துக்குலாம் போனேன். நான் நைட்டு 1 மணி 2 மணிக்கெலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய கடைகளை வந்து உணவுகள் சாப்பிட்டுட்ருக்காங்க. தயவுசெய்து அந்த மாதிரியான பழக்கத்தை முதல்ல நிறுத்துங்க. அதுக்கு காரணம் என்னென்னு சொல்கிறாங்க, நைட் ஷிஃப்ட்டுங்கிறாங்க. நைட் ஷிஃப்ட்னால எனக்கு பசி எடுக்குது, அதனால் அந்த டைமில் சாப்பிட்றாங்கிறாங்க. அதுவும் குறிப்பாக என்ன மாதிரியான உணவு நான் ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருந்தேன் பார்த்தேன் அப்படின்னா மட்டன் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காரு நைட்டு 1 மணிக்கு. கண்டிப்பாக இது வந்து என்ன வழிவகுக்கும்னா அவர் வந்து ஒரு மிக சிறந்த நோயாளியாக மாறுறதுக்கு வழிவகுக்கும். அதனால் தயவுசெய்து அது முதல்ல நிறுத்துங்க. நைட் டைம் வந்து பெரும்பாலும் சாப்பிடாதீங்க. அப்படி உங்களுக்கு சாப்பிடணும்னு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா ஃப்ரூட் ஜூஸஸ் வேணால் நீங்கள் நைட் டைம் நீங்கள் நிறையா எடுத்துக்கோங்க. ஃப்ரூட் ஜூஸஸ், பழங்கள் கூட நீங்கள் டேரெக்டாக எடுக்க வேணாம், ஃப்ரூட் ஜூஸை தான் எடுத்துக்கோங்க. அதில் ஜூஸ் செஞ்சு வச்சுக்கோங்க, அந்த ஜூஸ் வேணால் சாப்பிட்டுக்கோங்க. ஸோ அதை நீங்கள் பின்பற்றலாம். அதே மாதிரி பழங்களில் வந்து ஏதாவது ஒரு பழங்கள் நைட் டைம் ஜூஸ் என்னால் செய்ய முடியல, சாப்பிடணும்னு விருப்பப்படுறேன், அப்போ என்ன சாப்பிடலாம் அப்படின்னா சாத்துக்குடி பழங்கள் நைட் டைம் வேலை செய்கிறவங்க நிறைய சாப்பிடலாம். இது வந்து நம்ம உடம்புக்கு தேவையான நிறையா ஊட்டச்சத்துக்கள் வந்து இது கொடுக்கும்.
சார், இப்போ வந்து நம்ம நோயின்றி வாழணுக்கா அவன் எந்த முறையை கையாளணும்? உணவு பழக்கமோ இல்லை இப்போ ஃபிசிக்கலாக எக்ஸசைஸ் பண்ணுறதை பற்றி சொல்கிறாங்க எல்லாமே இல்லையா? ஒரு சர்க்கரை வியாதினா நீங்கள் நடங்க, கொஞ்சம் வாக் பண்ணுங்க அப்படின்றாங்க. அது மாதிரி முறைப்படி நம்ம வந்து இந்த மூப்பு சிகிச்சை ட்ரீட்மெண்ட்டில் என்ன மாதிரி வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாக்கா கடைசி வரைக்கும் அவன் நோயின்றி வாழ முடியும்? இப்போ சாப்பாட்டில் நம்ம வந்து ஓரளவுக்கு லிமிட்டாக சாப்பிட்டா, அதிகமாக சாப்பிடக்கூடாது, கம்மியாக சாப்பிடணும்னு சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி மூப்பு சிகிச்சையில் வந்து இந்த நமக்கு நோயின்றி வாழணும். அதாவது என்ன சம்பாதிச்சாலும் சரி, கோடி கோடியாக சொத்து வச்சிருந்தாலும் நோயின்னு வந்துட்டா, சர்க்கரை வியாதின்னு வந்துட்டாக்கா சாதாரணமாக வந்து அவங்க கடைசியில் வந்து சாப்பிட்றது கஞ்சி இது மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி இல்லாமல் கடைசி வரைக்கும் எந்த நோய் இல்லாமல் நிம்மதியாக வாழணும்னா அதுக்கு உங்களோட வழிமுறை என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது சர்க்கரை வியாதிக்கு சித்தர்கள் வச்சிருக்க பேர் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வகையான பேர்கள் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து குருதி சுவை குறைபாடு பிணி அப்படின்னு சொல்லி, அதில் இருக்கிறவங்கலாம் பார்த்திங்கன்னா மருந்து மாத்திரை அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்புறம் குருதி இச்சை சரிவு பிணின்னு இன்னொரு கேட்டகரி பிரிச்சிருக்காங்க. அந்த குருதி இச்சை சரிவு பிணியில் இருக்கவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்சுலின் அந்த மாதிரிலாம் போட்டுட்ருப்பாங்க. இப்போ வந்து சர்க்கரை வியாதியிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா நான் ஒரு மிக சிறந்த ஒரு ரகசியத்தை நான் இப்போ உங்களுக்கு ஓப்பனாகவே லைவாக சொல்கிறேன். இதெல்லாம் பின்பற்றி பாருங்கள். 2 மாதத்துலேருந்து 6 மாதத்தில் நீங்கள் சர்க்கரை வியாதி உங்கள் உடம்புல இல்லாத அளவுக்கு வந்துடுவீங்க. ஆனால் இதை வந்து தொடர்ந்து நீங்கள் பின்பற்றுங்க, நிறுத்திடாதீங்க. அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும், சர்க்கரை வியாதி இல்லாமல் வாழலாம். அதுக்கு நீங்கள் முதல் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய உணவு முறை லோ ஜிஐ உணவு முறையாக நீங்கள் பார்த்துக்கோங்க. லோ ஜிஐ உணவு முறை. ஜிஐ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறீங்கன்னா கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு பேர். ஸோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உணவு வந்து லோ ஜிஐயாக இருக்கணும். நீங்கள் வந்து கூகுளில் போய் நீங்கள் லோ ஜிஐ உணவுகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே வரும். அந்த உணவுகள் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே உண்மையை சொல்லணும்னா நேயர்களே, நீங்கள் சர்க்கரை வியாதியிலேருந்து முழுசாக நீங்கள் வெளியே வந்துடலாம். எந்த சிகிச்சையும் உங்களுக்கு தேவையில்லை. உங்களோட சர்க்கரை நீங்கள் எப்போ நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக HbA1cன்னு ஒரு மருத்துவர்கள் வந்து சொல்லுவாங்க டெஸ்ட். அந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 மாதம் ஆவரேஜ் எடுக்கிற டெஸ்ட். அந்த டெஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா 6 கீழே வந்துடும். 6க்கு மேலே இருந்தால் தான் என்னது சர்க்கரை உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. 7க்கு மேலாம் தாண்டிச்சுன்னா சர்க்கரை ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு சில பேர் 10க்கு மேலாம் இருக்கும், சர்க்கரை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம். கண் பாதிச்சிருக்கும், கிட்னி பாதிச்சிருக்கும், நரம்புகள் பாதிச்சிருக்கும், இந்த மாதிரி நிறையா பாதிச்சிருக்கும். ஸோ இதெல்லாம் இந்த தொந்தரவுலாம் இல்லாமல் நீங்கள் வந்து வாழலாம். லோ ஜிஐ உணவு முறையை பின்பற்றுங்க. ப்ளஸ் எங்களோட தமிழ் எழுத்து சிகிச்சைக்கும் நீங்கள் வாங்க. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் உங்களுடைய HbA1c வந்து நீங்கள் மருத்துவர் மூலியமாக நீங்கள் 6க்கு நீங்கள் வச்சுருந்தீங்க, இல்லை 6லேருந்து 7க்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு தடவை வந்தீங்கன்னா போதும். ஜாஸ்தியாக இருக்குது, 9 இருக்குது, 10 இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 5லேருந்து 6 தடவை வந்தீங்க அப்படின்னா சர்க்கரை வியாதியிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் லோ ஜிஐ உணவு முறைகள் நீங்கள் நிறையா பின்பற்றணும்.
சார், இப்போ வந்து நோயின்றி வாழணுனாக்கா தன்னை எப்படி ஒரு மனுஷன் தயார்படுத்திக்கணும்?
நோயின்றி வாழணும் அப்படின்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதே பெட்டியில் நம்ம சொல்லியிருக்கோம். எப்படி சொல்லியிருக்கோம்னா, தமிழ் எழுத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, தமிழ் எழுத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். நான் உங்களுக்கு வந்து தமிழ் மொழி தெரிஞ்சுக்கோங்கன்னு நான் சொல்ல கிடையாது. தமிழ் எழுத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். தமிழ் எழுத்துக்களை தெரிஞ்சுட்டு அதை எப்படி சாப்பிடணுங்கிற பயிற்சியை வந்து நம்ம உங்களுக்கு சொல்லித் தருவோம். புரியுதுங்களா? அந்த பயிற்சியை வந்து நீங்கள் டெய்லி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக மாற ஆரம்பிச்சிடும். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான், நான் உங்களுக்கு ஒரு கற்ப முறை சொன்னேன் இல்லைங்களா, அது மறுபடியும் நான் ஞாபகப்படுத்துகிறேன் நான். புரியுதுங்களா? தமிழ் உயிர்மை எழுத்துல நவ் அப்படிங்கிற ஒரு எழுத்து இருக்குது. அந்த எழுத்தை வந்து என்ன பண்ணுங்க, ஓம்காரத்தில் இருக்கக்கூடிய புள்ளிகாரம் அப்படிங்கிற ஓம்காரத்தோட இணைங்க. நவ் புள்ளிகாரம் உடனடியாக இணைய வேண்டும். இதை வந்து நீங்கள் மனசில் சொல்ல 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 உங்கள் உடம்புல கற்பம் உண்டாகும்னு சொன்னாங்க. அதனால் இந்த முறையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு, இந்த மாதிரியான ரகசியங்களை தெரிஞ்சுட்டு, சித்தர்களுடைய ரகசியங்களை தெரிஞ்சுட்டு, இமயமலை யோகிகளோட ரகசியங்களை தெரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், நோயின்றி ஆரோக்கியமாக வாழலாம்.
இவ்வளோ நேரம் நமக்கு நேரம் ஒதுக்கி நம்ம கூட வந்து பேட்டி கொடுத்த விஜயகுமார் சாருக்கு ரொம்ப நன்றியை தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கோங்க சார். நேர்காணல் நிகழ்ச்சியில் இதே மாதிரி ஒருத்தர் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழ் எழுத்துக்கள் வந்து இந்த உலகம் ஃபுல்லாக போகணும் அப்படின்னு என்னுடைய விருப்பம். அதுக்காக நான் கடுமையாக உழைச்சிட்டு இருக்கேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி 31 வருஷம் உழைச்சிட்டு இருக்கேன் நான். அதனால் தமிழ் எழுத்துக்கள் வந்து எல்லாருமே பயன்படுத்துங்க, நீங்கள் நோய் இல்லாமல் வாழலாம். இந்த தமிழ் எழுத்து சிகிச்சையை வந்து ஒளிபரப்புறதுக்கு Tamilan TV வந்து முன் வந்ததற்கு கோடான கோடி நன்றி. Tamilan TV நேயர்களுக்கும் கோடான கோடி நன்றி.
நன்றி சார், வணக்கம்.
கொஞ்சம் பரவாயில்ல.
பாருங்க, மிஸ் மிஸ் தெரிஞ்சதுனால இப்போ தெளிவாக தெரியுதுங்கிறாங்க.
இது மாதிரி பார்த்ததே இல்லை. சாப்பிட்டதுக்கு அப்பால இவ்வளோ பரவாயில்ல. 94. பகவானுக்கு ஒரு நன்றி. உங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம் நீங்க. எங்களுக்கு அவர் மூலியமா கிடைச்ச பொக்கிஷம் சார் நீங்க. நான் வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை வார்த்தை.
எனக்கு சுகர் லெவல் 11.6 இருந்தது லாஸ்ட் இயர். அப்புறம் தான் சுகர் டேப்லெட்லாம் எடுக்க ஆரம்பித்து, அதுக்கப்புறம் சார்கிட்ட நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தேன். வந்து அது படிப்படியாக இப்போ குறைஞ்சி இப்போ 5.5 3 months back வந்திருக்கு.
எனக்கு ஷார்ட் சைட்டட்னஸ் இருந்தது. என்னோட ரைட் சைட் பவர் வந்து 2 diopter, -2 diopter. Left eye வந்து -2.5 diopter இருந்தது.
ம்.
போன மாதம் வந்து முப்பு மருந்து சாப்பிட ஆரம்பித்ததுலேருந்து கண்ணில் வந்து எனக்கு பீலே அவ்வளோ வராது, பட் ரெகுலராக வந்தது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தலைவலி இருக்குன்னு சொல்லும் போது சார் வந்து உடனே ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் வந்து ஃபோட்டோ கேட்டிருந்தாங்க. உடனே இன்ஸ்டண்ட்டாகவே ஹெட்டேக் சரியாயிருச்சு.
ம்.
அண்ட் இன்னைக்கு வரும்போது வந்து சார் வந்து அந்த ஞான நாத தீட்சை கொடுக்கும்போது ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பவர் வேரியேஷன் ஃபீல் பண்ண முடியுது.
ம்.
அப்புறம் எனக்கு ஆட்டோ இம்யூன் ஹைப்பர் தைராய்டிசமும் இருக்குது. அதுக்கு 1 மந்த்தாக முப்பு மருந்து எடுத்திருக்கேன்.
ம்.
அண்ட் லாஸ்ட் டைம் முப்பு மருந்து எடுத்து 20 டேஸ் கழித்து பார்க்கும்போது இப்போ நார்மலாக இருக்குது என்னோடய தைராய்டு லெவல்.
ஓ.
சார் வந்து இப்போ இன்னும் 5 நாள் கழிச்சும் டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க.
இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி இருந்துச்சு? ட்ரீட்மெண்ட் பண்ணோன்னே என்ன மாதிரி உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது?
ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அந்த ஏபிசியில் வந்து லாஸ்ட்டு 4 ரோஸ் தெரில. ட்ரீட்மெண்ட் முடிஞ்சோடனே வந்து பார்க்க சொன்னாங்க. அப்போ வந்து லாஸ்ட்டு 3 ரோலாம் தெரில. நான் ஃபோர்த் ரோ வந்து நல்லா விசிபிளாக இருந்துச்சு.